ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா தான் பார்க்க போகிறோம். பட்டாணியை நான் நைட்டே வந்து ஊற வச்சு வச்சாச்சு. காலையில் எழுந்திரிச்சு அதை கழுவிட்டு குக்கரில் எடுத்து போட்டுக்கோங்க. அது போட்டுட்டு அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துட்டு உருளைக்கிழங்கும் ஒரு 3 உருளைக்கிழங்கு பெருசு பெருசாக இருந்துச்சு, அதை வந்து சீவி அதிலே சேர்த்துக்குவோம். சீவிட்டு பீசஸாக போட்டு அதில் ஆட் பண்ணி வேக வச்சிடலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்ல, அதனால் 2 உருளைக்கிழங்கு எடுத்து அதை தோல் சீவிட்டு அதை பீஸ் பண்ணி குக்கர்லேயே போட்டு எல்லாத்தையும் ஒன்றா வேக வச்சிடலாம். நீங்கள் வேணும்னா தனியாக கூட போட்டு வேக வைக்கலாம், நான் ஒன்றாவே போட்டாச்சு. இப்போ அரைக்கிறதுக்கு பொட்டுக்கடலை, ஒரு 4 முந்திரி, தேங்காய், கூடவே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிடலாம். இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த குருமா வந்து உங்களுக்கு சாப்பாட்டுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், அதே மாதிரி இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பட்டாணியும் உருளைக்கிழங்கும். இப்போ தாளிச்சிடலாம் வாங்க. ஒரு வானிலை வச்சுட்டு அதில் பிரிஞ்சி இலை, கூடவே பச்சை மிளகா, பட்டை மிளகாவும் 2 போட்டுக்கிறேன். வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலாவும் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் வதக்கிட்டு அதை எடுத்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க பட்டாணி உருளைக்கிழங்கோட சேர்த்துறணும். நீங்கள்லாம் எப்படி குருமா செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அதை எடுத்து சேர்த்துட்டு கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து அதை நல்லா கொதிக்க விடணும். நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். உப்பு கம்மியாக இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்போ அரைச்சி வச்சதை நல்லா மிக்சி ஜாரையும் நல்லா கழுவி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடணும். அவ்வளோதான் வந்து குருமா. இந்த பக்கம் வந்து இட்லியும் வெந்துட்டு இருந்துச்சு. இட்லியும் ஆயிடுச்சு, குருமாவும் ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இட்லி எனக்கு இட்லியோட தான் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குருமா. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.